வயசு குழந்தை, அது சின்ன பொண்ணு பாவம். அந்த குழந்தைக்கு வந்து என்ன தெரியும்? நாயினால பயந்துட்டு தான் அந்த பொண்ணு வந்து இது பண்ணிருக்கு முதல்ல. அப்புறம் இந்த 2 நாய்களுமே வந்து கடிச்சு கொதறி அந்த பொண்ணு மண்டை ஓடு கூட வந்து பிஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
அப்பா இல்லை, அவர் தெனாவட்டா சொல்றாரு, பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில போய் காட்டுங்க, அங்க என்ன செலவாகுதோ நான் பார்த்துக்கலாம் சொல்லியிருக்கு.
பாருங்க என்ன சொல்றாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சட்டங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாய் வளர்ப்பவர்களுக்கு சாதகமாகத்தான் சில சட்டங்கள் வந்து இருக்கு. அறுபடை வீடு பக்கத்துல ஒரு பார்க் இருக்கு. அந்த பார்க்ல வந்து நைட்டு 8 மணிக்கு 7:30 மணிக்கு மேல 2 நாய்களை கூட்டிட்டு வந்து இவர் வந்து அந்த பக்கம் இருக்கிற கேட்டை பூட்டிடுறாரு, இந்த பக்கம் இருக்கிற கேட்டை பூட்டிடுறாரு. கேட்டை பூட்டிட்டு 2 நாய்களை வந்து எடுத்து வந்து அந்த கிரவுண்ட்ல விட்டுட்டாரு. 50,000 நாய்கள் வந்து வளர்த்துட்டு இருக்காங்களாம் சென்னையில.
சென்னையில.
இந்த 50,000 நாய்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லைசன்ஸுக்குன்னு சொல்லிட்டு வந்து அப்ளை பண்றது ஒரு 2000 அப்ளிகேஷன்ஸ் வருதான். மாடு சைஸுக்கு இருக்க ஒரு சில நாய்கள் எல்லாமே. அதெல்லாம் வந்து ஒரு கடி கடிச்சது அப்படின்னாலே நம்ம உருவிடும், போயிடும்.
கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ சதையை உரியிடும்.
பல லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு நாய் குட்டியை வந்து விற்கிற அளவுக்கு வந்து இங்கே அது ஒரு பிசினஸாவே வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி நாய்கள் வந்து கிராமங்கள்ல கூட போயிடுச்சு. ஒரு நாய் வந்து ஒரு கிராமத்துல வந்து விற்கிறான் 1 லட்சம் ரூபாய், 2 லட்சம் ரூபாய். இந்திய அரசாங்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 23 வகையான வெளிநாட்டு நாய்களை வந்து இந்தியாவுக்குள்ள வந்து கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சாங்க. மனுஷன் 6 அறிவு படைச்ச மனுஷனுக்கே கோபம் வரும்போது 5 அறிவு படைத்த விலங்கு வந்து தன்னை எப்ப பார்த்தாலும் துன்புறுத்திட்டே இருந்தா அந்த விலங்குக்கும் வந்து கோபம் வரத்தான் செய்யும். அப்போ எல்லாரையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். தன்னை விட்டா போதும் நம்ம வந்து பாஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு சில மிருகங்கள் வந்து.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது king 24x7 app. Download King 24x7.
King TV நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு வழக்குகள் குறித்து விவாதிப்பதற்காக நம்மிடையே சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வருகை புரிந்தார்கள். வாருங்கள், அவரை வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வீட்டை காப்பாத்துறதுக்காக ஒரு நாய் வளர்ப்போம். இன்னைக்கு அதே நாயை தனியாக ஒரு வீடு வாங்கி வளர்க்குற அளவுக்கு இன்னைக்கு வளர்ந்துருச்சு. அந்த வளர்ப்பு பிராணினால இன்னைக்கு மனித உயிர்களுக்கே ஆபத்தா நேர்ந்திருக்கு. சமீபத்தில் நடந்த நுங்கம்பாக்கத்தில் நடந்த அந்த குழந்தையுடைய அந்த நாய் கடித்து கொதறின சம்பவம். பொதுவா நாய் வளர்க்குறதுனா என்னென்ன விதிமுறைகள் இருக்கு சார்?
வீட்டில் வந்து ஒரு நாய் வளர்க்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல வந்து கார்பரேஷன்ல வந்து அப்ளிகேஷன் கொடுக்கணும். அப்ளிகேஷன் கொடுத்தா கார்பரேஷன் வந்து அவங்க சொல்லியிருக்கிற விதிமுறைகளுக்கு உட்பட்டு இவங்க வந்து வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவாதம் இவங்க கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து லைசன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அந்த லைசன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு வந்து வேலிட். அந்த லைசன்ஸ் எடுக்கணும் அப்படின்னா,
இல்லை, அந்த லைசன்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா என்ன டாக் வளர்க்குறீங்க அதெல்லாம் மென்ஷன் பண்ணணுமா எப்படி சார்?
ஆமா, அதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கால்நடை மருத்துவர்கிட்ட வந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். அதே மாதிரி வந்து அந்த நாய்க்கு வந்து எந்த விதமான உணவுகள் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்றது எல்லாமே அதில் வந்து சொல்லணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாய்களுக்கு வந்து இன உற்பத்தி செய்யாமல் இருக்கிறதுக்கு உண்டான மருந்து வகைகள் எல்லாம், இன்ஜெக்ஷன் எல்லாமே வந்து போட்டிருக்கணும்.
இன்ஜெக்ஷனு
ஸோ இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ் எல்லாமே அவங்க வைப்பாங்க. அதே மாதிரி வந்து அந்த நாயை வந்து எந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து வைக்கணும், அதுக்குன்னு தனியாக இடங்கள் இருக்கணும். ஏன்னா வெளிநாட்டு இப்போ வந்து நாய்கள் எல்லாமே வந்து இப்போ எல்லாமே இறக்குமதி செஞ்சு இங்கே வந்து வளர்த்துட்டு வராங்க.
இன்னைக்கு அது ட்ரெண்டிங்காக போயிடுச்சு சார்.
அது ட்ரெண்டிங். அது பல லட்சம்
நாட்டு நாயை விட்டுட்டு இப்போ இன்னைக்கு வெளிநாட்டு நாய் தான் இன்னைக்கு ரொம்ப விருப்பப்படுறாங்க.
இன்னைக்கு பல லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு நாய் குட்டியை வந்து விற்கிற அளவுக்கு வந்து இங்கே அது ஒரு பிஸ்னஸாவே வந்து நடந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கிற நாய்கள் வந்து அங்க வந்து குளிர் பிரதேசங்கள்ல இருக்கும். அந்த குளிர் பிரதேசங்கள்ல இருக்கிற நாயை எடுத்துட்டு வந்து இந்தியாவில் வளர்க்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தட்பவெப்ப நிலைகள் தகுந்த மாதிரி இங்க வந்து அதுக்குண்டான இடத்த வந்து இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஏற்படுத்தி கொடுக்கணும். அதே மாதிரி அந்த நாய்களுக்கு என்ன உணவு கொடுக்கணும் அப்படின்றது வந்து இவங்க வந்து வரையறைப்படுத்திருக்காங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நாய்க்கு என்னென்ன இன்ஜெக்ஷன் கொடுக்கணும் இது எல்லாமே வந்து இருக்கு. அதே மாதிரி இப்போ இந்த நாய்களை வந்து வீட்டுல வளர்க்குறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வெளிநாட்டு ரக நாய்களை வெளியில கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொன்னா எப்படி கூட்டிட்டு போகணும்? கழுத்துல வந்து செயின் கட்டியிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து அதனுடைய முகத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்படி மூடி இருக்கணும். ஏன்னா அது வந்து வாய்க்கு ஒரு மாதிரி வந்து நம்ம மாஸ்க் போடுவோம் இல்லையா?
இந்த வாய்க்கூடு மாதிரி போட்டுக்கணும். ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி வந்து இந்த நாய்களுக்குன்னு சொல்லிட்டு தனியா பிரத்யேகமா தயார் செஞ்சிருக்கிற முகமூடி மாதிரி இந்த மாதிரி இருக்கும். அந்த வாய்க்கு மட்டும் போடுற மாதிரி. ஸோ அந்த மாதிரி வந்து போட்டுட்டு தான் வந்து கையில செயினை பிடிச்சிக்கிட்டு தான் வந்து கூட்டிட்டு போகணும் வாக்கிங்க. இந்த வரைமுறைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாய் வளர்ப்பவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன செய்யணும் அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணாதவங்க மேல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்றது தான் இந்த நம்ம கார்பரேஷன் சொல்லி இருக்கிற விதிமுறைகள். இந்த நடைமுறைகளை வந்து சில பேர்லாம் வந்து யாரும் வந்து ஃபாலோ பண்றது இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு புள்ளி விவரம் வந்து சொல்லுது, 50,000 நாய்கள் வந்து வளர்த்துட்டு இருக்காங்களாம் இங்க சென்னையில.
சென்னையில்
இந்த 50,000 நாய்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லைசன்ஸுக்குன்னு சொல்லிட்டு வந்து அப்ளை பண்றது ஒரு 2000 அப்ளிகேஷன்ஸ் வருதான். அப்போ மிச்சம் இருக்கிற நாய்களுக்கு எல்லாமே வந்து முறையான லைசன்ஸே இல்லாம இல்லீகல் தான்.
இல்லீகலாக வீட்டில் வளர்த்துக்கிறது.
லைசன்ஸ் இல்லை அப்படின்னா அப்போ வந்து இல்லீகல் தான். அது இல்லாம வந்து வீடுகள்ல வந்து வளர்த்துட்டு வராங்க. இதெல்லாம் வந்து சட்டத்துக்கு புறம்பா வந்து வளர்க்குற ஒரு முறை தான் இது. இந்த 1000 இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சம்பவம் நீங்க சொன்ன இந்த நுங்கம்பாக்கம் இந்த சம்பவம் நடந்த பிறகு கார்பரேஷன்ல வந்து அப்ளை பண்ணிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1650 சில்லற இத்தனை அப்ளிகேஷன்ஸ் வந்து இப்போ வந்திருக்கான். இத்தனை அப்ளிகேஷன்ஸ் வந்திருக்கு. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு கூட இல்லாம வந்து உட்காந்துட்டு இருக்கிறதா வேதனைக்குரிய ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு லைசன்ஸ் வாங்கிட்டு நம்ம வந்து வீட்டுக்குள்ள வந்து அதை வந்து பத்திரமா நம்ம வந்து வளர்த்துட்டு வரணும். நமக்கும் வந்து பிரச்சனை இல்லாம இருக்கணும். அதே வெளியில வந்து கூட்டிட்டு போகும்போது மற்றவங்களுக்கும் பிரச்சனை இல்லாம வந்து நம்ம வந்து பாத்துக்கணும் இந்த நாய்கள் வந்து வளர்க்குறவங்க. அப்படி இல்லாம சில பேர் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா பார்க்குக்கெல்லாம் வந்து கூட்டிட்டு போறது, சைனை வந்து பிடிச்சி கூட்டிட்டு போறது. அது வந்து பாத்தீங்கன்னா பார்க்கில் வந்து கூட்டிட்டு போகும்போது வந்து தெருவில் இருக்கிற நாய்கிட்ட வந்து சண்டை போடும், அதை போய் கடிக்க போறது. சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மனுஷங்களை, புது வகையான மனுஷங்களை பார்த்தா அது குலைக்கிறது. இந்த நாய்கள் வந்து பாத்தீங்கன்னா குலைக்கிறத பார்த்தாலே வந்து சில பேருக்கு வந்து பயம் வந்துடும். நமக்கே கூட வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய முரட்டுத்தனமான ஒரு பார்வை, முரட்டுத்தனமா இந்த குலைக்கிறதெல்லாம் பார்த்தா கூட நமக்கு வந்து சிலது வந்து பயமா தான் இருக்கு. அப்படியே சொல்ல குழந்தைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா பயந்து தான் நடுங்கி ஓடும், அந்த மாதிரி இருக்கு. சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நாய்களை வந்து இந்த சென்னை மாநகராட்சி பூங்காக்களை வந்து பாத்தீங்கன்னா மிஸ்யூஸ் பண்றாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, பெசன்ட் நகர்ல ஒரு பார்க் இருக்கு, அறுபடை வீடு பக்கத்துல ஒரு பார்க் இருக்கு. அந்த பார்க்ல வந்து நைட்டு 8 மணிக்கு 7:30 மணிக்கு மேல ஒருத்தர் வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல்ல அந்த செயின்ல வந்து கட்டி தான் அந்த 2 நாய்களை கூட்டிட்டு வர, எல்லாமே வெளிநாட்டு வகையான நாய்கள் தான். 2 நாய்களை கூட்டிட்டு வந்து இவர் வந்து அந்த பக்கம் இருக்கிற கேட்டை பூட்டிடுறாரு, இந்த பக்கம் இருக்கிற கேட்டை பூட்டிடுறாரு. கேட்டை போட்டுட்டு 2 நாய்களை வந்து எடுத்து வந்து அந்த கிரவுண்ட்ல விட்டுட்டாரு. கிரவுண்ட்ல விட்டுட்டு
அது எப்படி சார் பப்ளிக் பார்க் தானே, அது எப்படி அவர் தனியா
பப்ளிக் பார்க்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் சொந்த இடமா வந்து அவர் வந்து அந்த மாதிரி வந்து கொண்டு வந்து விடுறாரு. இரவு 7:30 மணிக்கு மேல
பார்க் மூடினதுக்கு அப்புறம்
பார்க் வந்து மூடுறதே கிடையாது அந்த இதெல்லாம். ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா காவலாலையும் கிடையாது, யாருமே கிடையாது. ஸோ இந்த அந்த அந்த பக்கம் அந்த கேட்டை வந்து மூடுறது, இந்த பக்கம் இந்த கேட்டை வந்து மூடிடுறது. இந்த 2 நாய்களை எடுத்து வந்து விட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து ஒரு 3 பேர் அங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கோம். ஸோ பேசிட்டு இருக்கோம். பேசிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் விட்டுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் போயிட்டு வீட்டில் இன்னொரு நாய் இருக்கு, நான் போய் பிடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாரு. எங்களுக்கு அங்கே வந்து பயம் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே இந்த இடத்துல உட்காந்துருந்தா வந்து
இல்ல அது என்ன பண்ணே தெரியாது இல்ல
என்ன பண்ணணும்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வெளியில வந்துட்டோம். வெளியில வந்துட்ட பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் போய் அந்த நாயை கூட்டிட்டு வந்து எடுத்து வந்து உள்ள விட்டாரு. புரியுதுங்களா? உள்ள விட்டுட்ட பிறகு வந்து அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து அந்த நாய் வந்து என்ன செய்யுதுன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க எல்லாமே குலைக்குது. அப்போ வந்து யார் யார் இருக்காங்கன்னா அந்த 3 நாயையும் அவர் தான் வந்து அந்த கிரவுண்டை ஆக்குபை பண்றாரு. அது எல்லாமே கொஞ்சம் பணக்கார ஏரியா. அதுக்கு ஒரு 7 மணிக்கு மேல ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பார்க்குக்கு யாரும் வரமாட்டாங்க. ஸோ ஒரு கிரவுண்டை வந்து பாத்தீங்கன்னா ஸோ இல்லீகலா அவர் வந்து பயன்படுத்துறாரு. இது சென்னை கார்பரேஷனுடைய பார்க்கு கிரவுண்டு இது.
பார்க்கல.
இந்த இடத்துல வந்து அவர் வந்து இந்த மாதிரி பயன்படுத்துறது வந்து பாத்தீங்க அப்படின்னா, அங்க வந்து மத்தவங்க கூட அந்த இடத்துக்கு, அந்த பார்க்குக்கு போறதுக்கு, அந்த கிரவுண்டுக்கு போறதுக்கே வந்து யோசிக்கிறாங்க. இந்த அளவுக்கு வந்து இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா, அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து பாத்தீங்கன்னா பசங்களை கூட்டிட்டு வந்து அங்க ட்ரைனிங் வந்து பண்றாரு, கராத்தே வந்து பண்றாரு, கராத்தே பயிற்சி வந்து கொடுத்துட்டு உட்காந்துருக்காரு ஒரு மனுஷன். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பாதுகாப்பு இல்லாம ஒரு பப்ளிக் போயிட்டு வரக்கூடிய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சிலர் வந்து தன்னுடைய சொந்த இடம் அப்படின்னு சொல்லி பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்கு.
பப்ளிக் போகக்கூடிய இடத்துல வந்து
அதுக்கு வந்து ஒரு உதாரணம் தான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த நுங்கம்பாக்கம் கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் கையில வந்து அந்த நாயை வந்து புடிச்சிட்டு போயிருந்தார் அப்படின்னு சொல்ற, ரெண்டு நாய்களை கையில புடிச்சிட்டு போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைக்கு வந்து இந்த அளவுக்கு பரிதாபமான ஒரு நிலைமை வந்து வந்திருக்காது. இவர் என்ன பண்ணிருக்காரு, அதை விட்டுட்டு போயிருக்காரு. விட்டுட்டு போனதுனால என்ன ஆச்சு, அந்த குழந்தைய வந்து அந்த நாய்கள் கடிச்சு கொதற அளவுக்கு வந்து போயிருக்கு. போய் பார்த்தாருல, அந்த வந்து கடிச்சு கொதறும் போது கூட வந்து பாத்தீங்க, தலையில வந்து கவ்விட்டு வந்து அந்த நாய்கள் போகுதான். அந்த அம்மா தான் அங்க இருக்காங்க. அவங்க அப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா விழுப்புரம் அவங்களுடைய சொந்த ஊருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விழுப்புரம். அந்த விழுப்புரத்துக்கு வந்து அவர் வந்து ஏதோ ஒரு ஒரு விஷயத்துக்காக அவர் வந்து ஊருக்கு போயிருக்காரு. இந்த அம்மா அந்த குழந்தை தான் வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்காங்க அன்னைக்கு. அது அவங்க வந்து இருக்கிற வீடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன அறை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சின்ன அறை அது. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பம் அங்க தங்கிட்டு இருக்காங்க. ஒரு குழந்தைய வச்சுட்டு அந்த அம்மா தங்கிட்டு இருக்காங்க. இந்த நாய்கள் வந்து அந்த குழந்தை 5 வயசு குழந்தை, அது சின்ன பொண்ணு பாவம், சின்ன குழந்தை. அந்த குழந்தைக்கு வந்து என்ன தெரியும், நாயினாலே பயந்துட்டு தான் அந்த பொண்ணு வந்து இது பண்ணிருக்கு முதல்ல. அப்புறம் இந்த 2 நாய்களுமே வந்து கடிச்சு கொதறி அந்த பொண்ணு மண்டை ஓடு கடிச்சு வந்து இந்த கடிச்சு கொண்டு போகும்போது அந்த ஓடு கூட வந்து பிஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
அப்பா கடிச்சு இழுத்துட்டே போயிருக்கு.
கடிச்சு இழுத்துட்டு போயிருக்கு. அது இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மாவை பார்த்த உடனே உடனே வந்து சத்தம் போட்டு வந்து இது வந்திருக்காங்க. இவர் வந்து நாயினுடைய உரிமையாளர் வந்து அதை இவராலே கண்ட்ரோல் பண்ண முடியல, அந்த நாய்களை கண்ட்ரோல் பண்ண முடியாம இந்த வீடியோ காட்சிகள் எல்லாமே டிவிலையும் யூடியூப்லையும் வரும்போது அதை பார்க்கும்போது மனசே வந்து அப்படியே பதறுது. அதாவது வந்து ஒரு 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 நாய்களை நீங்க வந்து வளர்க்குறீங்க அப்படின்னு சொன்னா அந்த நாய்களை வந்து உங்க கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கணும். இப்ப நம்ம கூட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மாடுகளை வளர்க்குறோம் இல்ல நாயை வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம சொல்ற பேச்சு வந்து அதை கேட்கணும். கேட்கும். பண்ணாதான்னு சொன்னா பண்ணும். இப்ப வந்து தட்டினாலோ இல்ல அதட்டினா இல்ல, இந்த நாய்கள் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா முதலாளிகள் சொல்ற பேச்சு வந்து கேக்குது.
அது நாட்டு நாயை சொன்னா கேட்கும் சார். இது ஒரு ஃபுல்லா ஹைபிரிட் தானே.
முதலாளிகள் சொல்ற பேச்சு வந்து கேக்குது. அந்த மாதிரி சொல்ற மாதிரி கேட்கக்கூடிய நிலைமையில அந்த நாய்களை வந்து இவங்க வந்து வச்சுக்கல. அதான் தெரியுது. இவரே வந்து அந்த நாய்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. கண்ட்ரோல் பண்ண முடியாம போனதுனாலதான் அந்த குழந்தைய வந்து அந்த அளவுக்கு வந்து கடிச்சு இழுத்துட்டு போயிருக்கு, கொதற இருக்கு, மண்டையோட வந்து கொஞ்சம் பிஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதை ஆப்ரேஷன் பண்றது கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு வந்து அந்த நிலைமை வந்து இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு நாயை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம குழந்தையினுடைய உயிர்ல வந்து விளையாடுறதுன்றது வந்து பாத்தீங்கன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு துரதிருஷ்டமான ஒரு நிலைமை என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து இன்னைக்கு தான் நடந்தது, இன்னைக்கு வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு நினைச்சிருவோம்.
இல்ல இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்தனால தெரியுது. இதுக்கு முன்னாடி நிறைய சம்பவம் நடந்திருக்கு இதே மாதிரி.
வெளிச்சத்துக்கு இன்னைக்குதான் இது வந்து நம்ம பக்கத்துல நடந்ததுனால வந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய பூதாகரமா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இல்ல, இது வெளிநாட்டு ரகங்களுடைய நாய்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும். ஆக்ரோஷத்துல வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களை கடிக்கிறது, அப்புறம் வந்து விலங்குகளை கடிக்கிறது, தெருவில் இருக்கிற நாய்களை கடிக்கிறது, மாட்டை வந்து கடிக்கிறது, இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் நாட்டுல நடந்துட்டு தான் இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2022லயே குல்ராம்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, குல்ராம், ஹரியானா, இந்த இடங்கள்ல எல்லாமே இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கு. இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்துட்டு மத்திய அரசாங்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 23 வகையான வெளிநாட்டு நாய்களை வந்து இந்தியாவுக்குள்ள வந்து கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சாங்க. தடை விதிச்சதை வந்து பாத்தீங்க அப்படின்னா நாய் வளர்ப்பவர்களும் அப்புறம் வந்து இந்த விலங்குகள் வந்து பாதுகாப்பு சங்கங்கள், இயக்கங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, இவங்கெல்லாம் வந்து போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஹைகோர்ட்ல, டெல்லி ஹைகோர்ட்ல வந்து வழக்கு தாக்கல் செய்யறாங்க. வழக்கு தாக்கல் செஞ்ச பிறகு வந்து என்ன பண்ணுது, டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து ஸ்டே வந்து கொடுக்குறாங்க.
ஸ்டே கொடுத்துருது.
ஸோ அப்படி ஸ்டே கொடுத்ததுனால வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து இது எல்லாருமே தைரியமா வந்து மறுபடியும் வந்து வெளிநாட்டு வகையான நாய்கள் எல்லாமே வந்து கொண்டு வரதுக்கு வந்து இங்க இன்னும் கொஞ்சம் அதே மாதிரி எந்த வித பயம் இல்லாம வந்து கொண்டு வந்துட்டாங்க.
இல்ல அவங்களே தெரியுது சார், இப்ப எல்லாமே வெளிநாட்டு நாய்கள் தான் இங்க வந்து தட்பவெப்ப நிலைக்கு மாறும், எல்லாத்துக்கும் மாறும்னு தெரியும். அப்புறம் எதுக்கு அவங்க வந்து போய் வாண்டடா போய் ஸ்டே ஆடுவாங்கன்னா என்ன காரணம்?
இல்ல அது வந்து பாத்தீங்க அப்படின்னா விலங்குகளை வந்து நாங்க வளர்க்கறது வந்து எங்களுடைய உரிமை. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சட்டங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாய் வளர்ப்பவர்களுக்கு சாதகமாகத்தான் சில சட்டங்கள் வந்து இருக்கு.
அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா இது மாதிரி ஹைபிரிட் நாய்கள் கிட்டத்தட்ட பல மதிப்புள்ள பல லட்சங்கள் மதிப்புள்ள நாய்கள்லாம் பாத்தீங்கன்னா மேல்மட்ட மக்கள் தான் இன்னைக்கு வளர்க்குறாங்க.
இப்போ வந்து
யாரும் அடித்தட்ட மக்களோ நடுத்தர மக்களோ வளர்க்கறது கிடையாது.
வளர்க்கறது இல்ல. ஸோ இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய நாயை வந்து செல்ல பிராணிகளாகவும் வளர்க்குறாங்க. சில பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை மாதிரியும் வளர்க்குறாங்க. ஸோ அவ அந்த மாதிரி வளர்க்குற ஒரு நாய்கள் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை மாதிரியே இருக்கு சில வீடுகள் எல்லாம். ஸோ நம்மளும் பார்த்துருக்கோம், குழந்தை மாதிரியே இருக்கு, ஒரு நண்பனாகவும் இருக்கு, ஒரு தோழியாகவும் இருக்கு. அதே மாதிரி குடும்பத்துல ஒரு நாயாவும் வந்து அதை வந்து வச்சு பாதுகாக்கிறாங்க. அதுவும் அந்த அளவுக்கு வந்து நடந்துக்குது. அதாவது ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நாய்களை வந்து பாத்தீங்கன்னா நல்ல விதமா நடக்காதனால, அதுக்கு காற்றோட்டமான ஒரு இடம் இல்லாதனாலையும், அதுக்கு தகுந்த உணவு போடாதனாலையும், இன்னைக்கு இருக்கிற இந்த தட்பவெப்பநிலை, இந்த வெயில் காலம்ன்றதுனாலையும் சில நாய்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறி வந்த மாதிரி வந்து ஆகுது. வெறி வந்த மாதிரி ஆகும்போது அதை வந்து தன்னை விட்டா போதும், தன்னை ஜெயிலவே நீ எத்தனை நாள் வச்சிருப்ப, தன்னை விட்டா போதும் நம்ம வந்து பாஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரிதான் இந்த ஒரு சில மிருகங்கள் வந்து இருக்கு. ஒரு சில இந்த மாதிரி வெளிநாட்டு நாய்கள் வந்து இருக்கு. அது அந்த மாதிரி ஒரு வெறித்தனமான ஒரு தாக்குதல் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சின்ன குழந்தையின் மேல இந்த 2 நாய்கள் வந்து தாக்கியிருக்கிறது. இந்த மாதிரி தாக்கும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த நாய்கள்ல இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு பேர் இருக்கு. அந்த பேர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து வெளிநாட்டு பேர்கள் தான். ரேட் வெல்லர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாயும், அதே மாதிரி வந்து பீட்புல் டெரியர் அப்படின்னு சொல்ற ஒரு நாய். ஸோ இந்த 2 நாய்களுமே வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கே ஆக்ரோஷமா தான் இருக்கும், அந்த ஆக்ரோஷமா இருக்கிறத ஒரு நாய் வந்து பாத்தீங்கன்னா இவங்களை வந்து கடிச்சு குதறும் போது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மனித சமுதாயத்துக்கு அச்சுறுத்து மாதிரி தான் வந்து இது இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சென்னை கார்பரேஷனோ இல்ல மற்றவங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு தக்க நடவடிக்கை வந்து எடுக்கணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ கமிஷனரும் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி நாய்களை வந்து வளர்க்கறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தவறு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா 23 வகையான நாய்களுக்கு வந்து தடை செய்யறோம். அதே மாதிரி நீங்க அப்படியே மீறி நீங்க வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னா, ஆசைப்பட்டா நீங்க வந்து முறையான ஒரு அனுமதி பெற்றுதான் நீங்க வந்து வீட்டுல வந்து வளர்க்கணும். அந்த முறையான அனுமதி எப்படி பெறணும் அப்படின்னு சொன்னா, இப்போ வந்து இந்த சம்பவம் நடந்த பிறகு ஒரு விழிப்புணர்வு வந்து எல்லாமே வந்து பயந்துட்டாங்க. நம்ம வந்து நம்ம இந்த மாதிரி நாய் வளர்க்குறதே தப்பு அப்படின்னு சொல்லி நாளைக்கு நம்ம மேல ஏதாவது சட்டம் பாஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, 1700 பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து போட்டிருக்கிறதா சொல்றாங்க. அப்போ 50,000 எனக்கு வந்து பர்மிஷன் வேணும் எங்க வீட்டுக்குள்ள வந்து நாய் வளர்க்கறதுக்கு அப்படின்ட்டு வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க.
இல்ல என்னன்னு சொல்லி போட்டிருக்காங்க சார். தெரியாம இல்ல தெரியாம தெரிஞ்சவங்க பயத்துல வந்து இப்போ போட்டிருக்காங்க, தெரியாதவங்க எத்தனை பேர் இருப்பாங்க.
தெரியாம அதான் 50,000 செல்லப்பிராணிகளை வளர்க்குறதா இருக்கிறதா ஒரு புள்ளி விவரம் வந்து சொல்றாங்க. இன்னைக்கு கூட பேப்பர்ல வந்து போட்டிருக்காங்க, 50,000 நாய்கள் வந்து வளர்க்குறாங்களாம் சென்னைக்குள்ள. அதுல 1700 பேர் தான் வந்து அப்ளிகேஷனே போட்டிருக்காங்க.
அப்ளிகேஷனே போட்டிருக்காங்க.
அப்ப மிச்சவங்க எல்லாம் அப்ளிகேஷனே போடல. அப்போ இவங்க லைசன்ஸே இல்லாம வீட்டுக்குள்ள வந்து இல்லீகலா வளர்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க மேல ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லிட்டு வந்து இப்ப சொல்லியிருக்காங்க. எப்படி ஆக்ஷன் அப்படின்னு சொன்னா, லைசன்ஸ் இல்லாம வித்தாங்க அப்படின்னா சட்டப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜூலைக்கு அப்புறம் இந்த 2 மாசத்துக்குள்ள வந்து அப்ளிகேஷனை போட்டு முறையான லைசன்ஸ் வாங்கல அப்படின்னு சொன்னா நீங்க வந்து இல்லீகலா நீங்க வளர்க்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சர்க்குலர் வந்து இஷ்யூ பண்ணிருக்கிறதா சொல்றாங்க. அது வந்து உத்தரவா வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரணும். இந்த நாய்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரோட்ல கூட நடந்து போகும்போது இல்ல கூட்டிட்டு போகும்போது வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல நடந்து போறதுக்கு நமக்கு எல்லாமே வந்து பயமா தான் இருக்கு.
பயமா இருக்கும்.
அது ஒண்ணு ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இடுப்பளவுக்கு வரும். ஒண்ணு ஒண்ணு வந்து நம்ம சைஸுக்கே இருக்கு,
இல்ல அந்த நாய்கள்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 மாசம் குழந்தையோட நல்லா ஹைட்டா இருக்கும்.
ஹைட்டா தான் வளருதுன்னு சொல்லி வளருது, பெருசு பெருசா தான் இருக்கு. அந்த மாதிரி இதுலாம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ஒரு மாடே வந்து பாத்தீங்கன்னா குட்டை மாடு வந்து இருக்கு, குட்டை மாடெல்லாம் வந்துருச்சு. அந்த மாடு சைஸுக்கு இருக்கு ஒரு சில நாய்கள் எல்லாமே. அதெல்லாம் வந்து ஒரு கடி கடிச்சுது அப்படின்னாலே நம்ம உருவிடும், போயிடும்.
கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ சதையை உருவிடும்,
ஸோ இந்த அளவுக்கு அபாயகரமான விலங்குகளை வந்து வச்சிருக்கிறவங்க இந்த நாய்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா முறைப்படி லைசன்ஸ் வாங்கி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து நல்லது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க சொல்ற பேச்சு அது கேட்கிற மாதிரி இருக்கணும். ஒருவேளை உங்களாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியல அந்த நாய்களுக்கு அப்படின்னு சொன்னா அது வந்து வேற ஏதாவது ஒரு என்ஜிஓஸ் கிட்ட வந்து கொடுத்துடணும். ஏன்னா அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வச்சிருப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து பாதுகாப்பாங்க. அது தெரியாம நீங்க வந்து வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு ஏன் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சில பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னா இங்க மட்டும் இல்ல கிராமங்கள்ல கூட இந்த மாதிரி பிரெட் வந்து போயிடுச்சு. இந்த மாதிரி விலங்குகள் வந்து இந்த மாதிரி நாய்கள் வந்து கிராமங்கள்ல கூட போயிடுச்சு. ஒரு நாய் வந்து ஒரு கிராமத்துல வந்து விற்கிறான். என்ன விற்கிறான் தெரியுமா? 1 லட்சம் ரூபாய், 2 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்துல இது ஒரு பிசினஸா நடந்துட்டு இருக்கு.
கிராமம் வரையும் போயிருச்சு.
கிராமம் வரைக்கும் போயிருக்கு. ஏன்னா இப்பதான் படிச்சுட்டாங்கல்ல.
இல்ல இது எப்படி சார் இது வந்து மக்களுடைய மனநிலை மாறிடுச்சா? ஒரு காலத்துல வீட்டை பாதுகாக்கிறது ஒரு நாய், அதான் நாட்டு நாய் வளர்ப்போம், அது சாப்பாடு போட்டு நமக்கு வழிகாட்டி கூட்டி போவோம். இன்னைக்கு இந்த அதே நாயை இன்னைக்கு வெளிநாட்டு நாயை வச்சு என்ன பண்றாங்க, நாயை இவங்க கூட்டிட்டு போறாங்க, கூட்டிட்டு போய் வளர்க்குறாங்க.
அது
இது எதுக்கு பேஷனுக்காக பண்றாங்களா என்ன சார்?
அது ஒரு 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 ஸ்டேட்டஸ். இப்ப நான் கிராமத்தை வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அது காரணம் என்ன, மனநிலை என்ன, ஒரு ஸ்டேட்டஸ். ஊர்ல நான் வந்து பெரிய நாய் வச்சிருக்கேன், இல்ல வெளிநாட்டு ரகங்களுடைய நாய்கள் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா நான் பெரிய ஆள், அந்த ஒரு ஸ்டேட்டஸ்க்காக வைக்கிறாங்க.
இல்ல இதுல என்ன சார் ஸ்டேட்டஸ் இருக்கு?
இல்ல அது ஒரு கௌரவம் தான். இப்போ வந்து பென்ஸ் கார் எப்படி வாங்குறாங்க, இல்ல வந்து BMW car எப்படி வாங்குறாங்க, உடைகள் வாங்குற மாதிரி இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேட்டஸா வந்து வீட்டுக்குள்ள வந்து வளர்க்குறது வந்து ஒரு ஸ்டேட்டஸ்.
இல்ல இது ஒரு மனநோய் மாதிரி தெரியலையே சார்.
இது 100%.
முதல்ல நாய் எதுக்காக வளர்க்கணுங்கிறது அது ஒரு அனிமல் தான். அது வந்து நம்ம வீட்டை பாதுகாக்கணும்னு வளர்க்கணும் ஆரம்பத்துல, அதான் கொண்டு வந்தோம்.
இல்ல இல்ல
ஆனா இன்னைக்கு அது ஸ்டேட்டஸ் சொல்லிட்டு இருந்தா இது ஒரு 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 விதமான மனநோயாளி தானே.
இல்ல ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி வந்து வளர்க்குறாங்க. அதாவது வந்து ஸ்டேட்டஸ் அப்படின்றதுக்காக வந்து வளர்க்குறது ஒரு சிலர். ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி வீட்டுல ஒரு வீட்டை வந்து பாதுகாக்கிறதுக்கு எல்லாம் இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வெளியில இருக்கிறவங்க இல்ல சில பேர் தனியா இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது தனக்கு ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கணும், நன்றி உள்ளதாகவும் இருக்கணும்ன்றதுக்காக தான் நாய்களுக்கு வந்து நம்ம சொல்லியிருக்கிறது. அப்படி நாயை வந்து வளர்க்கும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியில இருந்து யாரோ திருடனுங்களை வந்து உள்ள வராம இருக்கிறது நைட் நேரத்துல. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பாதுகாப்பு இதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எப்போ பிரச்சனையா வெடிக்குது அப்படின்னு சொன்னா நாயை நம்ம இடத்துல வச்சுட்டு இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. நம்ம நாய் அடுத்தவங்களை போய் தாக்கும் போதுதான் வந்து பாத்தீங்கன்னா அது சட்டப்படி குற்றமா வந்து மாறுது. இப்போ இந்த சம்பவம் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த நாய் அவர் வந்து ஒழுங்கா வந்து வச்சுட்டு போயிருந்தாருன்னா கொலுசுகளை போட்டுட்டு கையில வந்து புடிச்சுக்கிட்டு இல்ல அதுக்கு வந்து மாஸ்க் போட்டு வந்து இன்னைக்கு கார்பரேஷன் வந்து சொல்லப்பட்டிருக்கிற விதிமுறைகளை வந்து அவர் வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு இவ்வளவு பெரிய சம்பவம் வந்து நடந்திருக்காது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து கொலுசை விட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து போய் ஒரு சின்ன குழந்தைய கடிச்சு கொதறி இருக்கு. இப்போ அந்த குழந்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு எவ்வளவு வலியோடையும் எவ்வளவு இதுவா வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். அந்த பொண்ணுடைய வாழ்க்கை என்ன சொல்றாரு
அதுலயே அவர் தெனாவட்டா சொல்றாரு, பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில போய் காட்டுங்க, அங்க என்ன செலவாகுதோ நான் பார்த்துக்கலாம் சொல்லியிருக்காரு.
அப்போ என்ன இது தப்பு தானே? இது ஒரு குழந்தைய வந்து கடிச்சிருக்கு இல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா தப்பு.
இப்ப இது ஒரு பணத்து முறை தான் நடத்தான்.
இது அவர் இந்த மாதிரி பேசியிருந்தாருன்னா இது ரொம்ப ரொம்ப தப்பு.
இப்போ ஒரு குழந்தைய வந்து கடிச்சிருக்கு, ஒரு குழந்தை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இறக்கப்பட்டு நீங்க அது ஒரு பண்பா சொல்லிருக்கலாம். என் நாய் வந்து தப்பா பண்ணிடுச்சுங்க, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து என்ன பண்ணுமோ உங்க குழந்தைய காப்பாத்துறதுக்கு உண்டான உதவிகளை நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஒரு கரெக்ட். நீங்க எவ்வளவு செலவானாலும் என்ன அப்படி பண்றது இப்படி பேசுவது அப்படின்னு சொல்றதெல்லாம் இது தப்பு தானே. அவருடைய குணத்தை தான் வந்து காட்டுது.
கண்டிப்பா
அப்போ தப்பு. இதெல்லாம் வந்து கண்டிக்க கூட வேண்டிய ஒரு விஷயம். அந்த மாதிரி பேசியிருந்தாரு அப்படின்னா ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா லைசன்ஸ் வந்து எடுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் அந்த லைசன்ஸ் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி மாசம் வந்து பாத்தீங்கன்னா லைசன்ஸ் வந்து ரினிவல் பண்ணும்.
ரினியூவல் பண்ணணும்.
வருஷத்துக்கு ஒரு டைம் தான் அந்த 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 லைசன்ஸ் வேலிட். வருஷத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பா வந்து லைசன்ஸை வந்து ரினியூவல் பண்ணிட்டே இருக்கணும். அப்படி ரினியூவல் பண்ணும்போது அந்த வெட்டினரி டாக்டர் சர்டிஃபிகேட் நான் சொன்ன எத்தனையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணாம லைசன்ஸ் இல்லாம இந்த மாதிரி 23 வகையான நாய்களா இருந்தாலும் சரி, எந்த மிருகமா இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ள வளர்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா அது சட்டப்படி தவறு.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்றோம். ஆனா வெளிநாட்டுல அப்படி கிடையாது. சட்டம்னா சட்டம் தான், அது எப்ப வேணாலும் கடைபிடிக்கப்படுது. ஆனா அந்த தமிழ்நாட்டை பொறுத்தளவு அந்த அளவுக்கு சட்டம் மீறுதல் நிறைய நடக்குது சார்.
இல்ல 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 இல்ல, இது சட்டம் இன்னைக்கு நேத்து மட்டும் இருக்கிறது இல்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் தெரியாமல்லாம் இல்ல.
இல்ல வெளியில தெரியாம இருக்கா?
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தைய வந்து கடிச்சதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு விஷயமா நம்ம எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருக்கோம். சட்டம் இன்னைக்கு நேத்து வந்து கிடையாது. இன்னைக்கு இப்போ வந்து இந்த குழந்தைய வந்து கடிச்சிருக்கு நாய் வளர்த்திருக்கிற உரிமையாளர் அவரு, புரியுதுங்களா? நாயை வந்து நாயினுடைய உரிமையாளர் நாயை வந்து தன் கட்டுக்கோப்புக்குள்ள இவரு அந்த வளர்த்த நாய் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு துன்பம் விளைவிச்சிருக்கு அப்படின்றதுக்காக சட்டம் இன்னைக்கு போட்ட சட்டம் கிடையாது. எந்த சட்டத்தின் மூலியமா வந்து எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க? இந்திய தண்டனை சட்டம். அது இன்னைக்கு நேத்தா வந்தது, அது வந்து என்னைக்கோ வந்தது, புரியுதுங்களா? இந்திய தண்டனை சட்டத்தின் படிதான் வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. அதுல வந்து பண்ணிருக்கிறது என்ன, தான் வளர்க்கிற ஒரு நாய் இன்னொருத்தரை வந்து தாக்குச்சு அப்படின்னு சொன்னா அது வந்து குற்றம் இந்திய தண்டனை சட்டத்தின் பிரகாரம். அதே மாதிரி அதுல வந்து இன்னொரு செக்ஷன் பிரகாரமும் வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, வளர்க்கக்கூடிய ஒரு நாய் அடுத்தவங்களுக்கு வந்து துன்பம் தரக்கூடியதாக ஒரு செயல் செஞ்சது அப்படின்னு சொன்னா அது வந்து இந்திய தண்டனை சட்டத்தின் மூலம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு 2 பிரிவுகளின் கீழே வந்து எஃப்ஐஆர் வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க, எஃப்ஐஆர் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இன்னைக்கு வந்து ஒரு சட்டம் வரல, இது என்னைக்கு என்னைக்கோ சட்டங்கள் வந்து ஸ்ட்ராங்கா தான் இருக்கு.
இல்ல சட்டம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா இன்னைக்கு ஏன் சார் கிட்டத்தட்ட 50,000 நாட்கள் வளர்க்குற விஷயம் இப்பதான் தெரிய வருது.
அந்த
ஆனா அது அப்ளிகேஷன் பாத்தீங்கன்னா 1700 அப்ளிகேஷன் தான் வந்திருக்கு சொல்றீங்க.
விழிப்புணர்வு இல்லை, விழிப்புணர்வு இல்லை. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் மூலியமாவும் இல்ல வந்து விழிப்புணர்வு வந்து மக்கள் கிட்ட வந்து அதை ஏற்படுத்தணும். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசாங்கத்தினுடைய கடமையும், இந்த மாதிரி தொலைக்காட்சிகளினுடைய கடமையும் அதுல வந்து நிறைய இருக்கு. அதே மாதிரி வந்து இந்த மாதிரி விஷயங்களை மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இந்த மாதிரி நாய்களை வந்து வச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா லைசன்ஸ் இல்லாம வச்சிருக்க கூடாது, அதுக்கு இந்த மாதிரி நடைமுறைகள் எல்லாமே இருக்கு அப்படின்றதெல்லாம் மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். நீங்க சொன்ன மாதிரி 50,000 செல்லப்பிராணிகள் வந்து இப்போ வந்து வளர்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா 2000 பேருக்கு தான் இன்னைக்கு வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்கான். 1700 தான் வந்து வந்திருக்குன்றாங்க. அப்போ மிச்சம்லாம் போடல. வேணா விழிப்புணர்வு இல்லை, அஜாக்கிரதை அப்படின்னு சொல்லலாம், இல்லை என்ன பண்ணிடுவாங்க அப்படின்றதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம் சில பேர்.
திமிருன்னு சொல்லலாம்.
ஸோ இதெல்லாம் வந்து இனிமே வந்து இந்த மாதிரி இருந்தா, அதாவது லைசன்ஸ் இல்லாம இருந்தா அவங்க மேல வந்து சட்டத்தின் பிரகாரம் வந்து தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஜூலை மாசத்துக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா லைசன்ஸ் இல்லாம இருக்கிறவங்களுக்கு 1000 ரூபாய் தண்டனையாக வந்து வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அப்படி லைசன்ஸ் இல்லாம வச்சிருந்து இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு உயிருக்கு இல்லை வந்து மனிதர்களுக்கோ ஏதாவது துன்பம் விளைவிச்சுச்சுன்னா இந்த மாதிரி வகையான நாய்கள் வந்து கண்டிப்பா அதை வளர்க்குறவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை உண்டு. இதே மாதிரி வந்து எஃப்ஐஆர் வந்து தாக்கல் செய்வாங்க. கோர்ட் கேசஸ் வந்து அவங்க வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை கண்டிப்பா வரும்.
நான் கூட என்னுடைய நண்பர் வீட்டுக்கு போயிருக்கும் போது அங்கே இதே மாதிரி வெளிநாட்டு நாய் தான் வளர்க்குறாங்க. அங்கே உள்ள போனோம்னா அதோடைய ஸ்மெல்லே வேற மாதிரி இருந்துச்சு. அந்த அதோடைய எச்சம், அது இந்த யூரின் போறது, அந்த ஸ்மெல்லே வேற மாதிரி இருக்கு சார். பொதுவாக வந்து இது மாதிரி நாய்கள் வளர்க்குறவங்க என்ன பண்றாங்க, தனி ரூம், அதுக்குன்னு ஏசி போட்டிருக்காங்க, அதுக்குன்னு பெட்டு கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு பாதிக்கும் சார்? அங்கே இருக்கிற குழந்தைகளை, முதியோர்களை எந்த அளவுக்கு பாதிக்கும்?
அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய எச்சம், அதனுடைய வந்து அது இதெல்லாம் அந்த வேர்வை தண்ணி அந்த இதெல்லாமே வந்து உயிரினு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து கிளீனஸ் இல்லாம வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா முதியோர்களுக்கு, குழந்தைகளுக்கு அதை எல்லாமே தொட்டுட்டு வந்து விளையாடுவாங்க, அது அப்புறம் வந்து சாப்பிடுவாங்க.
இந்த டாய்லெட் போறது, நாய்னா நக்க ஆரம்பிச்சிரும்ல.
அது அது அதெல்லாம் அது மூலியமா வந்து குழந்தைகளுக்கு போயிடுச்சுன்னா இது உடல் உபாதைகள், சில பிரச்சனைகள் அவங்களுக்கே கூட வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நாய்களை டெய்லி வந்து குளிப்பாட்டுவாங்க, அதுக்குன்னு தனியா பெட்டு, ஏசி இந்த அளவுக்கு வந்து வச்சிருக்காங்க.
இல்லை இவ்வளவு பண்றது பேஷன் கட்டி பண்றாங்க.
இது எந்த அளவுக்கு வந்து பண்றாங்களோ அந்த அளவுக்கு இல்ல, அந்த மாதிரிதான் அது வளர்க்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு ரகத்தினுடைய தன்மை அது. இந்த நாயை கொண்டு போனீங்க அப்படின்னா வெயில்ல விட்டாலும் அது வந்து நிக்காது. வெயில விட்டா, ஏன்னா குளிர் பிரதேசங்கள்ல வந்து வாழ்ந்திருக்கிற ஒரு சில நாய்கள் ரகங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த குளிர் பிரதேசங்கள் இருந்ததுன்னா அது இங்க வந்து எடுத்துட்டு வந்தா இங்க குளிர் பிரதேசம் கிடையாது நமக்கு. அதுக்கு என்ன செய்யணும்? ஏசி போட்டு தான் அதுக்கு நம்ம வளர்க்கணும். புரியுதுங்களா? அது ஏசி இல்லாம வந்து நம்ம வந்து எல்லாரும் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி வளர்த்தா நாய்க்கு அதுக்கெல்லாம் வெறி பிடிச்சி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களையும் கடிக்கும். அது யாருன்னு பார்க்காது. அது எந்த நாள் பார்க்கும். மனுஷனே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளே வந்து நல்ல விதமா தான் இருக்கும். நம்மளே நான் அதிகமா துன்புறுத்த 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 என்ன ஆகும்? மனுஷனுக்கே கோபம் வருது. மனுஷன் 6 அறிவு படைச்ச மனுஷனுக்கே கோபம் வரும்போது 5 அறிவு படைத்த விலங்கு வந்து தன்னை எப்ப பார்த்தாலும் துன்புறுத்திட்டே இருந்தா அந்த விலங்குக்கும் வந்து கோபம் வரத்தான் செய்யும். அப்போ எல்லாரையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஸோ அதுக்காக அந்த ரகத்தை வந்து வாங்கணும்னா முதல்ல அந்த ரகம் எப்படி வாழுது, அதுக்கு என்னென்ன பாதுகாப்புகள் நம்ம செய்யணும், என்னென்ன தன்மை ஊசி போடணும், இன உற்பத்தி பண்ணாம இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் அரசாங்கம் சொல்லியிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில விதிமுறைகளை வந்து இவங்க வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும். நடைமுறைப்படுத்தலைன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டே தான் இருக்கும்.
நிச்சயமா சார், உங்களுடைய தகவல் கண்டிப்பா மக்கள்கிட்ட போய் சேரும் நம்புறோம். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.